பூஸ்டர் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட் மூணே நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் சகோதர சகோதரிகளே வணக்கம் குடியாத்தம் குமரன் சார் யார் சார் அந்த சார் யார் சார் நான் ஆட்சிக்கு வந்துட்டா நான் முதலமைச்சர் ஆயிட்டா அந்த யார் அந்த சார் யாரும் நான் கண்டுபிடிச்சிருவேன் சார் சார் யார் சார் அந்த சார் எடப்பாடி சார் கேக்குறாரு நீங்க தான் சார் அந்த சார் எடப்பாடி சார் நீங்க தான் அந்த சார் வேற போலப்பில்ல வேற போலப்பில்லையா இவ்வளோவா பதவி அலையவீங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு அவன் அந்த பொறுக்கி போய் அந்த பல்கலைக்கழகத்துல அந்த மாணவி கிட்ட அவன் எவ்வளவு அயோகியத்தனம் பண்ணான் அவனுக்கு முப்பது வருஷம் தண்டனை நீங்க வாங்கி கொடுத்துருக்காரு இந்த உலகத்துல பெண்களினுடைய பாதுகாவலர் தாய் கூலத்தின் தங்கத் அனைத்து சகோதரிகளுக்கும் தந்தை ஸ்தானத்தில் சகோதர ஸ்தானத்தில் இன்றைக்கு பெண்களை பாதுகாத்து வருகிற தலைவர் தளபதி அவர்கள் அவன் கைது செய்யப்பட்டு ஒரு சில மாதங்களில் அவனுக்கு முப்பது வருடங்கள் அவன் பணமாக தான் வரணும் இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தண்டனையை பெற்றுத்தந்து இனி பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஆட்சி இந்தியாவிலே திராவிட மாடல் ஆட்சி தலைவர் தளபதி முதலமைச்சராக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த தீர்ப்பு நிரூபித்திருக்கிறது இதை இவங்களுக்கு பொறுக்க முடியல போய் எடப்பாடி கேட்குறாரு அந்த சார் யாரு அந்த சார் யாரு அப்படி ஒரு மாதிரி சிரிப்பார்ல அண்ணன் எடப்பாடி அவர்கள் முப்பத்தி ரெண்டு பல்லு தெரிய மாதிரி இப்படி பாம்பாட்டி மாதிரி கையாட்டு கையாட்டினு பேசுவார்ல அந்த சார் யாரு அந்த சாரி மறைச்சிட்டிங்களே அந்த சார் மறைச்சிட்டிங்களே யாரையும் மறைக்கணுன்ற அவசியம் திராவிட மாடல் அரசு கிடையாது திரு எடப்பாடி அவர்களே அந்த வேலை யார் பார்க்கறதுன்னா நீங்க நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தை அவமதிப்பழுக்களை எடப்பாடிக்கு உள்ளே போடலாம் அழகா நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் அங்கே இருக்கிற அரசு வழக்கறிஞர் வெற்றி விசாரணை பண்ணாங்க அவன் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட தவறாக நடக்கிறதுக்கு பிளாக்மெயில் பண்ணும்போது அவன் ஃபோனில் வந்துட்டு சார் சார்னு பேசுகிறான் அவன் அவன் வந்து நான் அந்த காலேஜினுடைய அந்த அந்த யூனிவர்சிட்டினுடைய அந்த பல்கலைக்கழக ஸ்டாஃப்னு சொல்லி அந்த பொண்ணை ஏமாற்றி இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறப்பார் சார் சார்னு ஃப்ளைட் மோடில் போட்டிருக்கான் ஃபோனை அழகாக இன்றைக்கி நீதிமன்றம் அதை சொல்லுது நீதிமன்றமே க சொல்லுது ஃப்ளைட் மோடு போட்டு ஃப்ளைட் மோடு போட்டால் என்ன எடப்பாடிக்கு தெரியும் இல்லை ஃப்ளைட் மோடனா என்னான்னு சொல்லி ஃபோனெல்லாம் வராது டவரே இருக்காது சும்மா ஒரு டம்மி டெட் பாடி மாதிரி அந்த ஃபோனு எடப்பாடி டெட் பாடி மாதிரி ஃபோனை சொன்னேன் டெட் பாடி நான் நினைச்சா நினச்சிக்காதீங்க அந்த ஃபோன் வந்து டெட் பாடி மாதிரி அந்த ஃபோனில் சும்மா பேசியிருக்கேன் அந்த பொண்ணுக்கு ஒரு பதட்டம் அந்த சூழ்நிலை பாருங்கள் அந்த பொண்ணுக்கு ஒரு பதட்டம் அந்த நேரத்தில் சார் சார் நினைக்கிறான் அந்த பொண்ணு பயந்துட்டுக்குது அந்த பொண்ணு பயந்துட்டுக்குது உண்மையிலே அந்த பொண்ணை வந்து பாராட்டணும் அந்த சகோதரியை இவ்வளோ துணிச்சலாக வெளியே வந்துச்சு பாருங்கள் அந்த சகோதரி மட்டும் இதை வெளியே சொல்லாம ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம தான் இன்னும் எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை ஞானசகரை கெடுத்திருப்பான் அந்த பொம்பளை பொறிக்கி நாய் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுத்திருப்பான் என்ன மாதிரி இனி எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது அந்த காம கொடுறன் கிட்ட அப்படின்னு துணிச்சலா துணிச்சலா அந்த பொண்ணு வெளியே வந்துச்சு தான் இன்னைக்கு அவனு முப்பது வருஷம் தண்டனை இன்னைக்கு அவன் சும்மா அங்கே மிரட்டியிருக்கிறான் சாருன்னு சொல்லி அது நீதிமன்றத்தில் விசாரிக்கும் போது அப்போ க்ளீனாக தெரிஞ்சு போச்சு அந்த ஸ்பாட்லாம் அந்த பொண்ணுக்கு அவன் மிரட்டும் போது அவன் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட்டில் இருந்துருக்கான் ஃப்ளைட் மோட் போட்டு தான் வந்திருக்காங்க ஃப்ளைட் மோடில் வந்து சும்மா மிரட்டி இருக்கிறான் அது கண்டுபிடிச்சிட்டாங்க ஃப்ளைட் மோட்னு சொல்லி அவனுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்புன்னா உலகமே கண்ட ஒரு தீர்ப்பு முப்பது வருஷம் அவனை ஜெயில் திறனேன் இந்த பாலியல் கூட்டத்தில் இருக்கிறானுங்க பாருங்கள் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறானுங்க இல்லை தூக்குதன்லாம் கொடுக்கக்கூடாது தூக்குதண்ணை கொடுத்தா சும்மா அப்படி அவ்வளோதான் நரம்பு கட்டாயிடம் போயிடுவான் அவனுக்கு முடிஞ்சு போச்சு வரைக்கும் ஜெயிலில் இருக்கணும் அதுவும் ஜெயிலுன்னா இந்த காலையில் ஆறு மணிக்கு திறந்துட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு போட்டுறாங்க பாருங்கள் அந்த மாதிரி ஜெயிலில் அவன் உள்ளே தான் இருக்கணும் அவன் சாப்பாடு சாப்பிட்றது ஆளி நாள் அந்த உள்ளே தான் இருக்கணும் அவன் அவன் அந்த முப்பது வருஷம் அந்த ஜெயிலுக்கு உள்ளே இருக்கணும் அப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கணும் இப்படிப்பட்ட காம கொடுக்கணுங்களுக்கு அப்படிப்பட்ட தண்டனையை இன்றைக்கு தலைவர் தளபதி பெற்றுத்தந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்தியாவிலேயே ஏன் இந்திய அரசில் வரலாற்றில் இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்த பிறகு ஜனநாயக ஆட்சி மலர்ந்த பிறகு ஒரு பெண் பாதிக்கப்பட்டு விரல்விட்டு எண்ணுகின்ற ஒரு சில மாதங்களில் மிக துரிதமாக விசாரணை நடத்தப்பட்டு நியாயமான முறையில் விசாரணை நடத்தப்பட்டு இவ்வளோ சீக்கிரம் அதிரடியாக ஒருவனுக்கு முப்பது வருடங்கள் சிறை தண்டனை இன்றைக்கு தமிழக உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் இன்றைக்கான தண்டனை அவனுக்கு வழங்கியிருக்கிறது என்று கேட்டால் இதுதான் திராவிட மாடல் அரசு இங்கேதான் தலைவர் தளபதி நிற்கிறார் எந்த அளவுக்கு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் எந்த ஸ்டேட்ல கிடையாது இன்னைக்கு நீங்க எடப்பாடி யார் அந்த சார் நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்றாருல்ல எடப்பாடி சொல்றாருல்ல எப்ப நீங்க ஆட்சிக்கு வர்றது சரி அதுக்கு நான் பின்னாலுக்கு வரேன் நீங்க இன்னைக்கு போய் லேபராக இருக்கீங்கல்ல திரு எடப்பாடி அவர்களே இன்னைக்கு போய் நீங்க லேபரா இருக்கிறீங்க இப்போ நீங்க லேபர் வேலை சரிங்களா யார்கிட்ட அமித்ஷா போய் சாஸ்டாங்கமாக காலில் ஊந்துருக்கீங்களா அந்த ஃபோட்டோ வெளியே வந்து சரிமா அது சரி காலில் விடுறதுக்கு எங்கள் அண்ணன் எடப்பாடிக்கு சொல்லியாக கொடுக்கணும் அதில் டபுள் பிஎஸ்டி ஒரு காலில் விழுறதுக்கு சைஸ் சைஸாக காலில் விழுவார் நான் எடப்பாடி டேபிள் கீழே எப்படி போய் காலில் விடணும் தவழ்ந்து போய் எப்படி காலில் விடணும் ஊர்ந்து போய் எப்படி காலில் விடணும் சாஸ்டாங்கமாக அப்படியே வடிவில் ஒரு படத்தில் இந்த அந்த பாய் மடிக்கும் போது அப்படியே கீழே விழுவா அப்படி அப்படியே கீழே விழுந்து மூக்கில் அடிப்படை ரத்தம் வரும் ஆனால் எங்கள் அண்ணன் எடப்பாடி ரத்தம்லாம் வராது அழகாக விழுவாரு அது மாதிரி சைஸ் சைஸாக காலில் விழக்கூடிய நான் எடப்பாடி இன்றைக்கி எடப்பாடியினுடைய முதலமைச்சர் ஆவதற்கும் இடி அமலாக்கத்துறை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இன்னைக்கு அமித்ஷாவின் கால்களை தேடி அழைந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி அமித்ஷாவின் கால்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா கால சாஸ்தாங்கமா உழுதுங்க அமித்ஷா காலில் சாஸ்தாங்கமா இல்ல என்ன சொல்றது அந்த அமித்ஷா பிஜேபி கட்சி ஆட்சி பண்றது பார் தினம் கற்பழிக்கிறோம் குழந்தைங்களை கற்பழிக்கிறோம் கோயிலில் கற்பழிக்கிறோம் அந்த கட்சியினுடைய மகளிர் நிர்வாகிகளை கற்பளிக்கிறோம் அந்த வீடியோ சோசியல் மீடியாலே வெளியே வந்துட்டு தவிர அவனுக்கு தண்டனை இல்லை அவனுக்கு தண்டனை இல்லை ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான்ன உடனே அவனை பிடிச்சி அவனுக்கு இவ்வளோ சீக்கிரம் முப்பது வருஷம் தண்டனை பட் அவன் தப்பிக்க முடியாது இனிமே இந்த தப்பு எவனும் பண்ணக்கூடாது ஆனால் இதில் ஏதாவது குளிர் கைலான்னு எடப்பாடி பார்த்தா அப்படி இதில் ஏதாவது குளிர் கைலான் ஆனால் இன்னைக்கு எவ்வளோ பெரிய தண்டனை வாங்கி கொடுத்தார் தலைவர் தளபதி இன்னைக்கு பெண்கள் எல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க இன்னைக்கு அனைத்து பெண்களும் சமூக வலைதளங்களிலே மாண்புக்கு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறார் உண்மையிலே பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி திராவிட மாடல் அரசு எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எங்களின் அண்ணன் எங்கள் தந்தை ஸ்தானத்தில் அப்பா என்ற தலைவர் தளபதி இன்னைக்கு பாசு தொடைக்காது என்று சொன்னால் தன் மகளாக இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்களுக்கும் அண்ணனாக எத்தனையோ பெண்களுக்கு ஏன் கோடிக்கணக்கான பெண்களுக்கு இன்றைக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி ரக்ஷா பந்தன் ஒரு பண்டிகை வரும் ரக்ஷா பந்தன் நார்த் இந்தியாவில் நம்ம நம்ம ஊர்லேயும் கட்டுவாங்க அந்த ரக்ஷாபந்தன் பண்டிகை இன்றைக்கி எல்லா பெண்களும் அவங்க அண்ணனுக்கும் அண்ணனாக நினைக்கக்கூடியவங்களுக்கும் ராக்கி கட்டுவாங்க அந்த ராக்கி ரக்ஷாபந்தன் என்னான்னு கேட்டால் என்னுடைய கருப்புக்கு நீதான் ரக்ஷகன் எங்கள் அண்ணன் நீ தான் என்னை காப்பாற்றணும்னு அப்படி இன்றைக்கி லட்சக்கணக்கான பெண்கள் தலைவர் தளபதி கையில் ராக்கி கட்ட தயாராக இருக்கிறாங்க ரக்ஷாபந்தன் கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இவ்வளோ ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுத்துறாங்க இவ்வளோ ஒரு மலிவான அரசியலாக ஒரு பெரிய மனுஷன் பல முறை இருந்திருக்கீங்க ராஜ்யசபால் எம்பியாக இருந்திருக்கீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா பொதுச்செயலாளர் அதிமுக போய்சொழராக இருக்கீங்க இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறீங்க ஆனால் ஒரு பிளக்கா பசங்க மாதிரி அரசியல் பண்றது நான் உங்களை சொல்ல ஒரு பிளக்கா பசங்க தன மாதிரி அரசியல் பண்றது ஒரு பிளக்காத்தனமா இல்லை இது ஒரு கேவலமா இல்லை நீதிமன்றம்

யார் வந்த சார் யார் வந்த யார் அது என்ன ஸ்டாலின் சார் யார் சார் ஸ்டாலின் சார் யார் அந்த எடப்பாடி தான் எடப்பாடி சார் தான் சார் மித்துமா உங்ககிட்ட கொடுத்தா ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் போட்ட பிடிக்கிறான் அவன் எடப்பாடி அந்த எடப்பாடின்னு சொல்ல முடியுமா என்ன பண்ணீங்க ஆனா அரசு அவனை உண்டு இல்லைனாக்கி இன்னைக்கு அவனுக்கு முப்பது வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு அவன் ஒரு குற்றவாளி அவனை தவிர்த்து வேறு யாரும் இல்லை அது நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஆனால் அது நீதிமன்ற அவமதி போலக்கு மாதிரி எடப்பாடி அந்த சாரி யாருன்னு நான் கண்டுபிடிப்போம்னா ஜட்ஜு சார் வந்து எடப்பாடித்துக்கு உள்ளே போடணும் ஏன்னா கண்டம் ஆஃப் த கோர்ட் அது சரி அது இருக்கட்டும் நாங்கள் எங்கள் எங்கள் திராவிட மாடல் தலைவர் தளபதி எனக்கு முப்பது வருஷம் நடனம் வாங்கி கொடுத்துட்டாரு அதை பற்றி பேசுறதுக்கு எடப்பாடி உங்களுக்கு என்ன யோகிதை இருக்குது பொள்ளாச்சி வழக்கு நீங்கள் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ண கேஸ் தான் அந்த சிபிஐ எடுத்தாங்க நீங்கள் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ண கேஸை நீங்கள் யார் யார் அக்யூஸ்ட்னு காமிச்சிங்களோ அவங்க தான் சிபிஐ எடுத்தாங்க அதில் எங்கே போனான் பொள்ளாச்சி ஜெயராம பையன் பேர் ஏன் வரலை அந்த பார் பாஸ்கரை பார்னு ஒருத்தன் பேர் வருமே அவன் தான் முதல்ல அரெஸ்ட் பண்ணாங்க முதல்ல அவனை தான் அரெஸ்ட் பண்ணி ஒரு நாள் அவனை வெளியே வெளியம்சிட்டிங்க ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பொள்ளாச்சி பாலியல் குற்றத்திலே முதல் செய்யப்பட்டவன் அந்த பார் என்று பேர் கொண்டவன் அதிமுக சேர்ந்தவன் அத்தனை பேர் எடப்பாடி பழனிசாமி அந்த ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க அந்த பார்னு பேர் கொண்டவன் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணீங்களே அவன் ஏன் இதில் வரலன்னா ஏன் இதில் வரல அவன் தண்டனையில் ஏன் வரல அவனை வந்து ஏன் காப்பாற்றணும் கேட்டால் அந்த பாரன் பேர் கொண்டவன் அவன் வெளியே வந்தானா ஆட்டோமேட்டிக்காக பொள்ளாச்சி ஜெயராம பையன் வெளியே வந்துடுறான் யார் அந்த சார் அந்த சாரை நான் கண்டுபிடிக்க விட மாட்டேன்னு சொல்கிறேன் எடப்பாடி சார் நீ காப்பாத்திட்டிய சார் பொள்ளாச்சி ஜெயராம பையனை அப்புறம் உனக்கு என்ன சார் யோகி தேகதி பேசுறதுக்கு நீ சார் பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாற்றுன அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் ஆட்சியில் நீங்கள் இவன் தான் இவன் இவன் குற்றவாளின்னு சொன்னீங்க அதை சிபிஐ கிட்ட போச்சு அது நீதிமன்றத்தில் போய் உங்களுடைய ஆட்சியிலே பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிக்கு உங்களால் தண்டனை வாங்கி தர முடியல உங்களுக்கு அந்த யோகிதை இல்லை நீங்க ஏன் வாங்கி தரல கட்டா பாதிக்க அந்த பெண்களை கற்பழித்தவர்கள் அத்தனை பேரும் பெண்களை பாலியல் பலாத்காரம் அத்தனை பேரும் அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் அதிமுக பொறுப்பில் இருக்க முடியாது ஏ ஒன் அக்யூஸ் கேரண்டர் கேட்டால் பொள்ளாச்சி ஜெயராம பையன் அவன் ஏன் வரல கேஸ்ல அவன் கேஸ்ல வரல நீ இப்போ உன் ஆட்சியில் நீ ஸ்டேஷனில் ஃபைல் பண்ண கேஸ் தான் சிபிஐ பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க எவ்வளோ அழகாக நீ காப்பாற்றிக்கிறேன் சார் எடப்பாடி சார் எவ்வளோ அழகா பொள்ளாச்சி ஜெயர் அவன் தானே நம்பர் ஒன் போரிக்கு பையன் அவன் ஆணுறுப்பை வெட்டி தெருளுகிற நாய்க்கு போடணும் பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் குழந்த பையன்றான் குழந்த பையனாக அவன் பொறம்புக்கு பொம்பளை பொறிக்கி எத்தனை பெண்கள் வாழ்க்கை கருத்து அவன் சுற்றிட்டு இருக்கான் அவனை காப்பாற்றுந்து யார் அவனை காப்பாற்றுந்து யார் அவனை காப்பாற்றுந்து யார் சாரு சாரு எட பாடி சார் பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாத்தன யாரு சாரு நீ தானே சாரு எடப்பாடி சாரு நீ தானே சாரு காப்பாத்தன இப்ப நீ இங்க வந்து யார் அந்த சாரு யார் அந்த சாருன்னு கேட்கிற நீ தான் சார் அந்த சாரு பெண்களை கற்பழிச்சவன் பல நூற்று பெண்களினுடைய வாழ்க்கையை கெடுத்தனே அந்த எட பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாத்தனிய சாரு எடப்பாடி சாரு நீ தான் சார் அந்த சாரு இதுலலாம் மலிவான அரசியல் பண்ணக்கூடாது எவ்வளோ அழகாக அவன் அதுலேருந்து கேஸில் இருந்து நீங்கள் காப்பாற்றிருக்கிறீங்க ஏன்னா ஸ்டேஷனில் உங்கள் ஆட்சியில் போய் யார் மேலே நீங்கள் குற்றம் சொன்னீங்களோ அதை தான் சிபிஐ எடுத்துகிட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கிக்கும் அதில் எவ்வளோ அழகானே காப்பாற்றிற இவன் அதாவது அந்த பாருன்னு பேர் கொண்டவன் பேர் நான் வந்துட்டேன் அவன் பாருன்னு பேர் கொண்டவன் அவன் தான் நம்பர் ஒன் அவன் தான் ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணிக்கணிங்க பொள்ளாச்சி பாலியல் குற்றத்தை ஃபஸ்ட்டு அவனை தான் அரெஸ்ட் பண்ணுறீங்க ஆனால் அவன் இந்த கேஸில் இல்லை அவனை இந்த எஃப்ஐஆரில் கொண்டு வந்து அவனை கேஸில் கொண்டு வந்து வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பொம்பளை பொறுக்கி பொறுக்கி போகிறம்போக்கு அந்த எச்சோ பொறுக்கினாயும் பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் மாற்றான் அவனும் போன சாகர் வரைக்கும் ஜெயிலுக்குள்ளோம் எவ்வளோ அழகா பொள்ளாச்சி ஜெயராம் பையன் அந்த கேஸில் நீ முதலமைச்சர் இருக்கும்போது அவன் பேரை எடுத்துட்டு இங்கே வந்து நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறோம் தண்டனை பெற்று தந்திருக்கிறார் தலைவர் தளபதி அவர்கள் உலகத்தில் என் தலைவன் தளபதி போல ஒரு தளபதி ஒரு தலைவன் கிடையாது பெண்களை பாதுகாப்பதில்லை பெண்கள் வாழ்க்கையை கெடுத்த உன் கட்சியினுடைய எம்எல்ஏ பையன் பொள்ளாச்சி ஜெயராம் பையனை காப்பாத்திட்டு ஏன் சார் நீ வந்து எங்களை கேட்கறியா சார் யார் அந்த சாருன்னு ஒரு சாரு ஒரு மயிரும் ஒரு மோரும் இல்லைங்க அவ வருத்தம் தான் முப்பது வருஷம் உள்ள போயிட்டான் அவள் தான் முடிஞ்சு போயிட்டான் கதை அவள்தான் கதை முடிஞ்சு போச்சு ஒரு சில மாதங்களில் திரு எடப்பாடி அவர்களே ஒரு வருஷம் கூட ஆகல ஒரு சில மாதங்களில் ஸ்பீடு கோட்டை விட ஸ்பீடாக நடத்தி ஸ்பீடு கோட்டை விட ஜெட்டு விட வேகமாக நடத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் சொல்லி இந்த கேஸை அவ்வளவு வேகமா நடத்தி ஒரே சில மாதங்களிலே பல பெண்கள் வாழ்க்கையை கெடுத்து கடைசியில் அந்த வீர மங்கை அந்த பொண்ணுக்கு ஒரு ராயல் சல்யூட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சு அரசு அந்த பொண்ணுக்கு துணையா நினைச்சு திராவிட மாடல் அரசு ஒரே சில மாதங்களில் குற்றவாளிக்கு முப்பது வருடங்கள் சிறை தண்டனை பெற்று தந்திருக்கிறார் தலைவர் தளபதி ஆனால் நீங்கள் நான்கு வருடங்கள் முதலமைச்சராக இருந்தீர்களே நான்கு வருடங்கள் பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு நீங்க எப்படி கொடுப்பீங்க எப்படிப்பொருக்கி பையனே பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் தானே ஆனா எண்ணிக்கை சிக்கிறான் எடப்பாடி அவர்களே சிக்கலாம் எத்தனை பெண்கள் வாழ்க்கை கடுத்தவன காப்பாத்திட்டு யார் அந்த சாரு நான் ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் சாரு யார் அந்த சாராம் நான் ஆட்சிக்கு வந்துட்டா நான் வந்து கண்டுபிடி ஆட்சிக்கு வருவியா எப்படி எப்படி ஆட்சிக்கு வருவீங்க எடப்பாடியா எப்படி ஆட்சிக்கு வருவேன் இருபத்தி ஆறுல தேச தலைவன் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் எங்கள் தலைவன் நமது தலைவன் தமிழனத்தின் தலைவன் உனக்கும் சேர்த்த தலைவன் தளபதி தான் முதலமைச்சர் மாண்பு கண்ட உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர் திமுக அமைச்சரவை திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் எதிர்கட்சி தலைவரத்துக்கு முயற்சி என்ன பண்ண பிஜேபி கூட்டணி சேர்ந்துட்டு ஆட்சிக்கு வரது அண்ணன் எடப்பாடி அவர்களே பிஜேபி கூட்டணி சேர்ந்தாலே பாடியில் போற மாதிரி தான் பாடியாச்சு பணத்தை பாடிய அதாவது பிஜேபி கூட ஆட்சியில் சேர்ந்து கூட்டணி சேர்ந்தாலே பாடியில் போற மாதிரி தான் நாங்கள் இரண்டாயிரத்தி கூட சேர்ந்து அனுபவப்பட்டோமே நாங்கள் மிகுந்த மரியாதைக்குரிய வெரி குட் லீடர் அண்ட் ராங் பார்ட்டி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களே இந்த நாட்டின் பிரதமராக்க வேண்டும் என்று பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தால் அவரை பிரதமர் ஆக்கணும் பிஜேபி ஆட்சியில் தமிழகத்தை சேர்ந்த கீழக்கரியை சேர்ந்த இஸ்லாமியர் தமிழ் இஸ்லாமியர் அப்துல் கலாம் அவர்கள் இந்த நாட்டை ஜனாதிபதி ஆக்கிய வரலாறு முத்தமிழிகள் தலைவர் கலைஞருக்கு உண்டு அதோட உன்னை கழித்துக்கிட்டே அந்த பிஜேபி வேறு அது வாஜபாய்க்காக போகணும் இப்போ இருக்கிற பிஜேபியா அந்த பிஜேபோடு போய் நீங்கள் கூட்டணி செஞ்சிட்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்துடுதா ஆ அந்த பிஜேபியோட போய் கூட்டணி செஞ்சிட்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்துடுதா எதிர்க்கட்சி தலைவர் வர முடியுமான்னு பாருங்கள் மிஸ்டர் நடப்பாடி அவர்களே எதிர்க்கட்சி தலைவராக வர முடியுமான்னு பாருங்கள் பிஜேபோடு கூட்டணி செஞ்சிட்டு உங்கள் ஆட்சிக்கு வந்துடுவாங்களாம் இந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிற கூட்டணி அதிமுகவின் கூட்டணி இந்த நாட்டை காட்டிக் கொடுக்கிற கூட்டணி அதிமுகவின் கூட்டணி இந்த நாட்டை காட்டிக் கொடுக்கிற கூட்டிக் கொடுக்கிற கூட்டணி அதிமுக பிஜேபின் கூட்டணி என்ற பைராங்க குற்றம் சாட்டுகிறேன் எல்லாமே அக்யூஸ்தான அவனுடைய இடி அவனுடைய அமலாக்குத்துறை ஐடி ஐடி அந்த ரைடுக்கு பயந்து தானே போய் எல்லாம் அங்கே போய் கூட்டணி சேர்ந்துருக்கீங்க அந்த ரைடுக்கு பயந்திருந்த போய் கூட்டணி எங்க போய் பயந்து போய் கூட்டணி செர்றீங்க அது உங்க ஸ்டோனி யாராவது கூட்டணி செல்லலாம்

சிம்பிள் பேன் பண்ணுவான் பார்ட்டியை பேன் பண்ணுவான் பார்ட்டி பிளாக பேன் பண்ணுவேன் ஆர்ஃபுனா நிற்கணும் பாலிடிக்ஸ்ல ரோட்லான்ட்டான் அனாஜா நிற்கணும் சின்னம் கொடி எல்லாத்தையும் ஒன்னிலா மாக்கிடுவான் உடனே பயந்துன்னு போய் அவன் காலில் விழுந்துட்டு எங்களை பார்த்து பேசுறீங்களா இன்னைக்கு எங்க மேல இன்னும் உங்களுக்கு எல்லாம் யாருக்கு ரைடு வரல எங்களுக்கு எத்தனை ரைடு விடுறான் அதெல்லாம் பார்த்து தானே தளபதி ஆகுத அவன் எங்களுக்கு ரைடு விட்டே இருக்கிறான் அமலாக்கத்துறை வந்தனே இருக்கிறான் நாளைய தமிழகம் வாலிப கலை நாளைய தமிழக வாலிப கலைஞர் மாண்டவ உதயநிதி ஸ்டாலின் கெட் அவுட் மோடி அண்ணா ரைடு கெட் மோடி என்ன ஒரு ஆன்மீக இளம் தலைவர் நாளைய தமிழக ஆண்டன் உதயநிதி ஸ்டாலின் அந்த கெட்ஸ் நாலு வருஷம் முதலமைச்சர் அந்த திரு எடப்பாடி அவர்களே உங்களுக்கு இருக்குதா ஒரு ஜட்மெண்ட் வந்தாச்சு நீதிமன்றத்தில் ஒன்று சொல்லிட்டா இன்னைக்கு நியாயமா இருக்கிறது நீதிமன்றம் தான் வட மாநிலத்தில் பிஜேபி ஆட்சியர் மாநிலத்தில் அவனுக்கு நீதிமன்றத்தை என்ன மிரட்டானு எனக்கு தெரியாது நீதிபதிகளே ஒரு முறை சொன்னாங்க எங்க நிர்வாகத்திலே தலையிடுறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் ஆதங்கப்பட்டாங்க டெல்லியில் பார்த்துருப்போம் சோஷியல் மீடியாவில் ஆனா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ நீதிமன்றம் நியாயமா இருக்கு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ நீதிமன்றம் நியாயமா தீர்ப்பு கொடுக்குது நீதிமன்றம் நியாயமா இருக்குது இன்னைக்கு நீதிமன்றம் விசாரணை பண்ணுது அப்படி திமுக காப்பாற்றிடுமா நீதிமன்றம் காப்பாற்றிடுமா நீதிமன்றம் அவ்வளோ விசாரணை பண்ணாங்க அந்த பொண்ணு சார் அண்ணனா யாருன்னு அவ்வளோ விசாரணை பண்ணி அவள் எந்த நேரத்தில் ஃபோன் ஆனில் இருக்குது எந்த நேரத்தில் ஃபோன் ஆஃப் இருக்குது எந்த நேரத்தில் ஃபோன் சைலண்ட் மோட் இருக்குது எந்த நேரத்தில் ஃபோன் ஃப்ளைட் மோட் இருக்குது கண்டுபிடிச்சா இவ்வளோ ஒரு ஒரு சென்ஸ் கூட இல்லை திரு எடப்பாடி அவர்களுக்கு இவ்வளோ அறிவு கூட இல்லை நீங்கள் ஃபோன் வச்சிருக்கீங்க இல்லை உங்கள் சென் மித்துன கேளுங்க அவர் சொல்லுவார் அழகாக கோர்ட்டில் கண்டுபிடிச்சிட்டான் அந்த நேரத்துல அவன் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட் இருக்குது அப்போ விசாரிக்கும் போது என்னான்னு கேட்டா என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அந்த பொண்ணுக்கிட்ட போய் அவங்க நான் யூனிவர்சிட்டியினுடைய ஸ்டாஃப் நான் இந்த பல்கலைக்கழகத்துடைய ஊழியர் அப்படின்னு சொல்லி சார் சார்னு யார்கிட்டோ சொல்லி இந்த பொண்ணை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி யார்கிட்ட சார் சார் சார்னு அப்படி பேசிக்கிறான் பொண்ணு பயந்துருச்சு பொண்ணு பயந்துருச்சு அது இப்போ விசாரணையில் தெரியுது அங்கே யாரும் சாரே இல்லை ஃப்ளைட் மட்டும் சும்மா பொய்யா பேச்சுக்கிறான்னு சொல்லி இது நீதிமன்றம் இது ஓப்பனாக சொல்லி இதை யார் விமர்சனம் விமர்சனம் பண்ணக்கூடாது இந்த நீதிமன்றம் அவதிர் வலக்கை முடிஞ்சு போச்சுக்காது அவ்வளோ ஒன்லி ஒன் நெக்ஸ்ட் அந்த பர்பவுக்கு பேச்சை பையன் அந்த நானசகரா ஒருத்தன் தான் அவனை தூக்கி உள்ள முப்பது வருஷம் நான் நடப்பாடையவர்களே முப்பது வருஷம் நீ வந்து உங்க கட்சி எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் அண்ணா விட்டுடுங்கண்ணா துணி கழட்டிடுனா அடிக்காதிங்கண்ணா அடிக்காதிங்கண்ணா அந்த பொண்ணு கதறித்தேன் கேமரா கடந்த பக்கம் நீ நின்று அவன் யாருன்னு கேட்டால் பொள்ளாச்சி ஜெயராகுன் பையன் அவனை நீ காப்பாத்துற நம்ம வீட்டில் பொட்ட பசங்க அவனை நீ காப்பாத்துற நூறு பெண்களை கற்பழிச்சவனை நீ காப்பாத்திட்ட இங்க நாங்க தண்டனை வாங்கி கொடுக்குறோம் அந்த சாரி யார் வந்து இங்க குட்டையை கலப்புற இந்த மலிவான அரசியல் எல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற இந்தியா இல்ல இந்த ஊடகத்திலே ஒரே ஒரு தலைவன் யார் கேட்டால் எங்கள் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன் முறுக்கிய இளைஞர்களின் போர்முகட்டு தலைவன் ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சுமல நாயகன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரண்டாம் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் கலைஞர் தலைவர் கலைஞர் இதயத்தை இரவனாக பெற்றிருக்கிற வாழும் இன்றைக்கு வாழும் பெரியாராக வாழும் அண்ணாவாக இருக்கக்கூடிய நமது தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற ஒரு தலைவர் இந்த தீர்ப்பு இனி வருத்தம் கூட ஒரு பொண்ணுகிட்ட போய் அவங்க நலலை கூட தொட்டு பார்க்கக்கூடாது திராவிட மாடல் அரசில் முக்கியமாக பிஜேபிக்கார்ட்ட சொல்கிறேன் ஏன்னா நீ தான் பாலியல் ஜனதா கட்சி பெண்கள்கிட்ட சிலிபஸ் பண்றது வம்பு பண்றதுன்னா பட்டா உனக்கு இதே தண்டனை தான் இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடல் முதலமைச்சர் எங்கள் தலைவர் தளபதி இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி என்பதை எடப்பாடி அவர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால யார் அந்த சாரு யார் அந்த சாரு நான் ஆட்சிக்கு வந்தோம் அந்த சாரு யாருன்னு கண்டுபிடிச்சிடும் சிரிக்கிறார் அப்படி எல்லா சாரு நம்பர் அந்த யார் அந்த சாரு யார் அந்த சார்னா அந்த சாரு தான் எடப்பாடி சார் நீதான் அந்த சார் நீ தான் அந்த சார் எடப்பாடி சாரு யார் அந்த சாரு யார் அந்த அந்த சார் எடப்பாடி சாரு நூறு பேரை கற்பழிச்ச பொள்ளாச்சி ஜெயராமனை நீ நீதான் எடப்பாடி நீதான் அந்த சார் நீதான் அந்த சார் ஸ்டாலின் சார் யார் அந்த சார் அந்த சார் தான் எடப்பாடி சார் நூறு பெண்களை கற்பழிச்ச பொள்ளாச்சி ஜெயராமனை காப்பாத்தன புண்ணியவா எடப்பாடி சாரு நீ தான் அந்த சாரு நீ தான் அந்த சாரு நீ தான் அந்த சாரு இப்படி வரலாற்று மிக தீர்ப்பளிங்க அந்த நீதிபதி பாதர்களுக்கு கோடிக்கணக்கான வணக்கங்கள் நன்றி வணக்கம் நாள் இன்னொரு பதிவில சந்திக்கிறேன் குடியாத்தம் குமரன்